மதுரை மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹரி ஓம் சேனல். இன்றைக்கி நம்மளோட ஹரி ஓம் சேனலில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை Sikkandar Savadi டு Pothumbu போகிற வழியில் தாங்க இருக்குது. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடு முற்றிலும் 2 BHK ஹவுஸுங்க. 2-வே கேட் வசதியோட நம்மளோட வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ தனித்தனி கேட்டோட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ சைஸில் வந்து உங்களுக்கு அழகான ஒரு இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிழக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படி தாங்க இந்த வீட்டை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு முற்றிலும் வந்து ஒரு மறு விற்பனைக்கான வீடு தாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த வீடு ஓவராலாக 2.9 சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. அதாவது 950 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. ஓப்பன் பண்ணால் நல்ல பெரிய சைஸ் ஹால் இருக்குது. அண்ட் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா TV unit and Pooja unit ரெண்டுமே ஏஸ்தட்டிக் ஃபீலில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே கிச்சன் இருக்குங்க. கிச்சன் ஃபுல்லாக உங்களுக்கு மாடுலர் கிச்சன், அதுவும் ஒயிட் அண்ட் எல்லோ தீமில் கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா Sikkandar Savadi பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால Sikkandar சாவடியில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது சாய்பாபா கோவில், சிவன் கோவில், Pothumbu register office, Radiance cinemas, நிறையா ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அண்ட் இந்த ஹவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் சப்போர்ட் வந்து வரதுக்காக உங்களுக்கு வந்து நிறைய ஜன்னல் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தண்ணியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்ற இடங்களில் இருக்கிற மாதிரி உப்பு தண்ணி அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ரொம்பவே நல்ல வாட்டர் தான் இங்கே வந்து கிடைக்குது. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபால் சீலிங் ஒர்க்கோட ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நல்ல ஒரு ஏஸ்தட்டிக் ஃபீலிங்கில் உங்களுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம் அழகாக சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அதே மாதிரி தாங்க நம்மளோட செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்காக வந்து fully cupboard work with dressing table யூனிட்டோட உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. ஸோ பார்க்குறக்கே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இதுவும் ஃபால் சீலிங் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பேஷியஸான பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அழகான வீடு எவ்வளோ விலை இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரிங்க, நானே சொல்லிடுறேன். இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 54 லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் பற்றி நீங்கள் பேசணும், இல்லை இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணணும், இல்லை டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பட்ஜெட்டில் யாராவது வீடு பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட ஹரி ஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹரி ஓம் சேனல் www.hariom1979.com website பேஜில் இருக்காங்க. செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதுதாங்க நம்மளோட டெரஸ். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இந்த டெரஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மனசுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நம்மளோட சோஷியல் மீடியா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.